ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வரப்போகின்றேன். என்னிடம் எதை வேண்டுமானாலும் கேள், அதை நிச்சயம் நான் உனக்கு தருவேன். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்காக வேதனைப்படுகின்றாய்? இப்படி வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றாய்? வெளியே வா, அப்போது எனது ஆசி உனக்கு கிடைக்கும். வெறும் வாய் வார்த்தைகளால் நான் எதையும் சொல்ல மாட்டேன். நான் உன்னுடன் இருக்கும் போது உனது கவலைகளை எனது பாதத்தில் வை, அதன் பின் நடப்பதை பார். உன்னை படைத்தவன் நான். நம்பிக்கையும் பொறுமையும் வேண்டும். உனது கர்ம பலங்கள் முடிந்துவிட்டது. எப்போது நீ என்னை நினைவில் நிறுத்திக் கொண்டு வேண்டுதலை செய்தாயோ அப்போதே உன் கர்ம பலங்கள் பொடி பொடியாகி எனது காலடியில். நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் வைக்கும் பரீட்சைதான் நீ படும் வேதனை. உண்மையில் ஒரு போதும் நான் பணத்தை விரும்பியதில்லை, விரும்பவும் யாரையும் அனுமதிக்கவும் இல்லை. உன்னை அதன் பிடியில் விழ அனுமதிக்க மாட்டேன். ஆனால் அதை உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் நிச்சயம் தேடி வர வைப்பேன். யாருக்கும் இல்லை என்று சொல்லாதே, யாரையும் வெறுத்து ஒதுக்காதே. உன்னை தேடி நானே வரப்போகின்றேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு. எந்த நொடி பொழுதிலும் உன் நிலை மாறும், கவலைப்படாதே. நான் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டும் நம்பி யார் யார் இருக்கின்றார்கள் என்பதை யோசி. உன்னுடைய வாழ்க்கை மாறும். உன் முன்னேற்றம் கண்டு வியப்பவர்கள் மத்தியில் உன்னை நிறைந்த மனதுடன் வாழ வைப்பேன். முயற்சி செய்வது உனது கடமை, முடிவு செய்வது எனது உரிமை. முயற்சியை கைவிடாதே, முடிவை கண்டு கலங்காதே. எல்லாம் என் செயல், நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. தோல்வியைக் கண்டு துவளாதே, கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. இதைவிட ஒரு பெரிய வாய்ப்பு உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்தபின் உன்னை விட்டு விலகும். உன் விதியை மாற்றத்தான் சென்று கொண்டு இருக்கின்றேன். எதற்குமே கலங்காதே. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. நான் உன்னை நிச்சயம் ஜெயிக்க வைப்பேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.